நல்ல பதம் உற வெந்து, நல்ல பதம் உற வெந்து நாவின் கண் இடும் இறைச்சி கல்லையினில் படைத்து தேன் பிழிந்து கலந்தது கொண்டு, தேன் பிழிந்த கலந்தது கொண்டு வல் விரைந்து திருப்பள்ளித்தாமமும் தூய மஞ்சனமும் ஒல்லையின் முன்பு போல் உடன் கொண்டு வந்து அணைந்தார். முன்ன எப்படி எடுத்துக்கிட்டாரோ அதுபோல் இப்போ எடுத்துட்டு வரார். இங்கே முதல்ல இறைச்சியை நன்கு தயார் செய்து கொண்டார். நல்ல பதமுற வெந்து, பதமாக, ரொம்பவும் போட்டால் தீஞ்சிரும், லேசாக விட்டுட்டா வெந்து போகாமல் போயிடும். எனவே பதமுறை அப்படின்ட்டார். பதமுறை வெந்து நாவின்கண் இடும் இறைச்சி, வாயில வைத்து பார்த்த அந்த இறைச்சி, கல்லையினில் படைத்து அது நன்றாக இருக்கிறது என்பதை அறிந்து அவற்றை தேக்கு இலையில் வைத்து கொண்டு அந்த தேன் அடை எடுத்து அப்படியே பிழிந்து, தேன் பிழிந்து கலந்தது கொண்டு, அந்த அடையை பிழிந்து தேனை அதில் அப்படியே சொரிந்து, தேனினை சொரிந்து புறம்புறம் தெரிந்த செல்வமே அப்படி தேனினை சொரிந்தார். அப்படியே பிழிந்து சொரிந்து அப்படியே அதை அப்படியே எடுத்துக்கொண்டு என்ன பண்ணாருங்களா, அப்படியே வரார். எப்படி வேகமாக விரைந்து, வல் விரைந்து போய் திருப்பள்ளி தாமத்தை எடுத்துக்கொண்டு வாயில அமுதுக்குரிய திருமஞ்சனத்துக்குரிய நீர் எடுத்துக்கொண்டு, எனவே திருப்பள்ளி தாமமும் அதே போல திருமஞ்சனமும் எடுத்துக்கொண்டு வேகமாக முன்பு போல எங்கே வந்தார்? காலத்தி அப்பரை காண்பதற்காக விரைந்து வருகிறார். அப்போ வாயில நீர், தலையில மலர்கள், ஒரு கையில் இறைச்சி, ஒரு கையில் வில்லும் அம்புமாக எடுத்துக்கொண்டு எப்படி வர? மெல்ல வரல, வேகமாக வர. ஏன்? சூரியன் உச்சி பொழுதுக்கு வந்து விட்டாரே, தேவர் பசித்திருப்பார், தனித்திருப்பார், பசித்திருப்பார். எனவே அந்த அந்த வேட்கையில் என்ன பண்ணார்? மெல்ல போலான்னு வரல, வேக வேகமாக ஓடி வருகிறாராம். எனவே ஒல்லையின் முன்பு போல் உடன் கொண்டு வந்து அணைந்தார். நேராக இப்போ படிக்கட்டெல்லாம் இப்போ மறுபடியும் சொல்ல வேண்டியதில்லை. எது? பொன்முகலி கடந்தார், பெருகு சோபானம் என்னும் தத்துவங்கள் என்னும் படிகள் கடந்தார், அதெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை. அதான் ஏற்கனவே சொல்லியாச்சு. நேராக இப்போ குடுமித்தேவர்கிட்ட வரார். சொல்லார்.